சூப்பர்மா.
திருவாரூர் தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வைக்கவாடா. திருவாரூர் தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வைக்கவாடா. மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா நிற்கிறேன்டா. தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா. தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா. அரேவா அரேவா அரேவா, திருவாரூர் தேரே
பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கையேண்டி.
மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கிற சிலையா நிற்கிறேன்டா.
அப்படி அப்படி அப்படித்தான் அப்படி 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 அப்படி
திண்டுக்கலை பூட்டு என்ன வேலை, நீ திருடிக்கிட்டு போனா மத்த வேலை. திண்டுக்கலை பூட்டு என்ன வேலை, நீ திருடிக்கிட்டு போனா மத்த வேலை. திருவாரூர்
பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கையேண்டி.
மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கிற சிலையா நிற்கிறேன். மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி நமக்கு துணையா. மதுரைக்கு போவோம்
வரியா, அந்த மீனாட்சி நமக்கு துணையா.
அரேவா அரேவா அரேவா, திருவாரூர்
பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கையேண்டி.
மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கிற சிலையா நிற்கிறேன்.
அப்படி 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 அப்படி.
மாமா.
ஆ சரி.
என்ன மாலைன்னு உங்களுக்கே தெரியும், ஏன்னா அவரே சொல்லி போயிட்டாரு. இது அடியில குஞ்சா இருக்கனால என்ன மாலை? ஆம்பளை மாலை. பொம்பளை மாலைன்னா உனக்கு இருக்காயா? தாய்மறை கிராமத்தார் அனைவருக்கும் மிக்க நன்றி. எனக்கு மாலை அளித்து கௌரவ கிராமத்தார் அனைவருக்கும் மிக்க நன்றி. உன்னையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா இருந்தாலும் எப்படி பேசிக்கிட்டு இருக்காரு பத்தியா?
ஏமா இந்த திருக்குளத்தையும் மோசமானவம்மா.
ஆஹ் வாயை வச்சு பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அவன் வாய வச்சே பழச்சுக்குவேன்.
அப்புறம் நானும் பேசுவேல. ஆத்தா ஆத்தாரமா வாரியா,
ஏ ஆத்தா ஆத்தாரமாவரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான்
நான் வாரே முன்னாடி நீ வாடி முன்னாடி நாய்க்கிற தோட்டத்துக்கு
நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் ஆத்தா
ஆத்தாரமாவரியா.
பார்த்தா பார்க்காமலே நான் போறேன் பின்னால நீ வாடா பின்னால.
ஏ நான் வாரே முன்னாடி நீ வாடி பின்னாடி ஆக்கிர தோட்டத்துக்கு.
ஏய், நான் என்ன நான் என்ன பாடுறேன், நீ என்ன பாடுற?
ஏ நாய்க்கிற தோட்டத்துக்குமா? நான் என்ன சொன்னேன்? நாய்க்கிற தோட்டத்துக்கு தான் சொன்னேன்.
நான் போற முன்னால நீ வாடா பின்னால.
ஆமா
நாக்கியர் தோட்டத்துக்கு நான் சொல்றேன்.
சரி, என்னம்மா?
இவர் என்ன பாடினான்னு தெரியுதா? வயசுல பெரியவர். அவர் என்ன பாடுறாரு தெரியா?
ஆமா எனக்கு எழுபது வயசு ஆகி போச்சு.
ஆக்கிர தோட்டத்துக்கு கேட்கிறாரு. அப்ப ஆமா, உனக்கு வாயில வரல வச்சாலும் ஒண்ணும் தெரியாதா? அவர் தான் அப்படி பாடுற, நீ அதுக்கு மேல. நான் பாடுற பாரு. நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நாக்க தோட்டத்துக்கு. நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நாக்க தோட்டத்துக்கு. சிரிக்க சிரிப்புல சித்தனையில் சிறந்தது மதுரை கொண்டு முன்னால.
சிரிக்க சிரிப்புள்ள செல்லவையில் சிறந்திருது.
விட்டா அந்த ஆளு வயசுல பெரியவனா நினைச்சேன், ஆனா நல்ல பயங்கரமா பேசுறாரு.
சரி ஏ அது பாத்தியா?
ஆஹ் நான் கூட எதுவுமே தெரியாது போல அப்படின்னு நினைச்சேன்.
வேற என்னமா செய்யறது? தொழிலுக்கு வந்தாச்சு, பேசித்தானே ஆகணும்.
ஆஹ் அதானா அப்ப வந்தா பேசி குலுக்கி வச்சா கொக்கா கோலா போலே சாயங்கால வேலை கொஞ்சம் வந்தாலே குலுக்கி வச்சா கொக்கா கோலா போலே
சாயங்கால வெயிலே கொண்டு வந்தாலே
நீட்டருக்கே கோட்டராத்துனார். ஏ குலுக்கி வச்ச ஏ கொக்கோ கோலா குலுக்கு வச்சா கொக்கோ கோலா போலே.
சாயங்கால வேலை கொண்டு வந்தாலே.
ஏ குலுக்கு வச்ச ஏ கொக்கோ கோலா.
ஆமே ஆமே.
அப்படி சங்குன்னு சங்குல நிக்கணும்,
ஏ எதுலமா?
சங்குன்னு சங்குல நிக்கணும்.
சங்கு சங்கு.
ஆமா, சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
ஆமே சித்தாரா கட்டிக்கிட்டு சித்தாரா பண்ணிக்கிட்டு மத்தா போட்டு ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசத்து போய் நின்றாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
Beautiful, wonderful, only புக்காஃபுல்.
அடடா ஆஹா.
என்ன அழகு, என்ன அழகியா ராஜா. கண் தேடி சொர்க்கம் பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, பூரண நீளமோ சீமகை மலர மலர்நிலை வடித்தேன், மதுவினை குடித்தேனே. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்
கண் தேடுது சொர்க்கம் உன் மாலை மயக்கம்.
பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். நிறுத்துறா கொட்டை.
ஏய்
நான் பெரிய எம்ஜிஆர், இவ பெரிய சரசாரி, பெரிய தள்ளி இவங்க எம் எஸ் விஸ்வநாத ராம.
ஏய் என்னப்பா சொல்ற? ஆமா.
நம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னார்.
பியூட்டிஃபுல். கொலைய அத்துட்டாளடா.
முகரையும் மூஞ்சியும் பாரு, பெரிய அப்படியே பொம்பளை.
ஏ ஏயா முருகா, சூப்பர் பிள்ளையா போட்டுக்காரு வாத்தியாரு. மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல உத்தரப்பிரதேசம் தான் ஒரு மாதிரியா இருக்கு. நல்லா இருக்கு. எவனோ பிளாட்டு போட்டு கல்ல ஊட்டிட்டாங்க. ஏ சென்ட் ரெண்டு லட்சம் ரூபா வாங்கிக்கடா. மருந்து வேணாமா? பூரா சீம கருவெல்லாம் இருக்கு, பாத்துக்க. சிவஞான தண்ணி உப்பு தண்ணியா இருக்கும், பில்டர் போட்டு அடிச்சுக்க.
பரவாயில்ல, யாரு என்னன்னு முதல்ல விசாரிச்சு பாப்போம், விசாரிச்சு பாப்போம்.
டேய் டேய்
சாரி ப்ரோ, வாய் வழுக்குது. Hello madam, hello, உங்களை தானே?
hello,
டேய் டேய்
நம்மளுக்கே நிமிழ்கே வந்து நக்குது,
அது எவனாவது தெருவில் தெரியும், அவனை தக்க சொல்லு.
நம்மளுக்கே நிமிழ்கே வந்து புடுக்கல.
ஓ, தமிழ் தெரியாதா?
தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுது,
கொஞ்சம் மூடுறா, கொஞ்சம் தெரியுது தமிழ், கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ் தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுது.
ஆ ஆ ஆ ஓ, தோடா தோடா மாலும்.
ஆ
ஓ, நம்மேல் பேசுறது நிம்மேலுக்கு புரியல.
நம்ம பேசுற நம்மளுக்கு புடுக்கல
உனக்கு இல்ல, எனக்கு இருக்கு.
புடிக்கல புடிக்கல.
பிடிக்கல. எங்கிருந்து வரீங்க?
வெளிநாட்டு பொண்ணு, ம்
ஓ, புண்ணா தர்மாஸ்பத்திரிக்கு போ, ஊசி போடுவாங்க.
வெளிநாட்டு பொண்ணு.
ஓ, வெளிநாட்டு பொண்ணு.
ம்
ஓ, நார்த்ல இருந்து இங்க வருது, வடை நாடு.
வடை நாடு, வடை வடை, ஓட்ட வடை ஓட்ட வடை.
ஓ, ஆ, ஓட்ட வடையா?
ம் ஓட்ட வடை ஓட்ட வடை.
ஓட்ட வடையா சப்பட்ட வடையா? ஓட்ட வடை. எப்பவும் ஓட்டையை மூடிக்க உள்ள விட்டுருவாங்க. ஆமா,
வெளிநாட்டு பொண்ணு ஷூட்டிங்கில் நக்க வந்திருக்கும், ஷூட்டிங்கில் நக்க வந்திருக்கும்.
இங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? ஓ, சினிமாவை நக்க வந்திருக்கீங்க.
ஆ சினிமா
சினிமாவில ஆட்சி பண்ண உங்களை எந்த படத்துல போடுறாங்க?
படம் தமிழில மலையாளம் மலையாளம் மகா
தமிழ்ல யாரும் தமிழ்ல யாரும் ஒழுங்கா செய்யல. முத்துக்குமார்ட்ட போ, சூப்பரா செய்வேன். சனி மூலையில வச்சு குமுறிடுவேன்.
கேட்டா
தமிழ்ல ஒழுங்கா செய்ய.
மலையாளம் மம்புட்டி மம்புட்டி மம்புட்டி
மம்பட்டி கண பெருசா இருக்க முடியும், லூசு முண்டை. கண பெருசா இருக்கு, வேணாம். மம்பட்டியா?
மம்புட்டி.
ஓ, மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி.
ஆ
ஓ, சூப்பர் ஸ்டார் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
நான் வர மேல ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்தேன்.
ஆ ஓ, பகல்ல பத்தினி, நைட்ல தேவடியா?
ம் ஏய், மூஞ்சி முகரிய ஆளு மண்டைய.
இல்ல, பகல்ல பத்தினி கிடக்குது.
இல்ல என்னையா பேசுற? உனையில பெத்தாங்களா பிதுக்குனாங்களா?
பெத்தாங்களா?
பிதுக்குனாங்களா?
பெத்தாங்க.
ஆ உன்னையதான் பிதுக்கிருப்பாங்க.
உன்னையத்தான் பிதிக்கிருப்பாங்க. என்ன மயத்துக்கிட்டு என்ன பிதிக்கிறாங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை என்னென்ன பேசுற? மூஞ்சி முகரையும் ஆளு மண்டைய போட்டேன் உன் கொட்டை தெரிச்சு பேரும் பார்த்து பேசிக்க.
கெட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன். வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
யாரு நான் போறல உன் டவுசரை கிழிச்சு விடுவேன்.
ஆறு உனக்கு போட்ட உடல உங்க ஆத்தா விட்டு உள்பாவோட புருண்டுகலியே.
நான் போற போல உங்க அப்பனுக்கு அந்த கட்டணும்.
ஆறு உனக்கு போட்ட உடல உன் இருக்கு பிடிச்சு முத்த கொடுத்தா எட்டு மாசம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு.
யாரு நீ?
உன்னேதான்.
உன் முகர கட்டையில அப்படி முத்தி கொஞ்சம் இழிச்சுதான் கிடக்கும்.
ஓ, ஏண்டி கிழட்டு முண்டை, உன் முகத்தை கண்ணாடியை போய் பாரு.
ஆ நீயே பெரிய கிழடு.
அப்புறம் என்ன பேசுற?
ஆ நீ பெரிய இவடா
உன் முகர கட்ட பாரு. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன் தெரியுமா?
சொல்லியா?
சாலை இழுப்பு உலகத்துல அவங்களுக்கு தேவை தொழில், முகர தேவையில்லை.
ஆமா. ஆ
தொழில் தேவையில்லை, தொழில் தான் தேவை. முகரைய பார்த்து ஆளை பார்த்து இடம் போடாத.
அதெல்லாம் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆளு சித்தாலையா இருக்கு பிடிச்சி முத்த கொடுத்தா எட்டு வருஷம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு.
ஆ யாரு நீ?
ஆறு ஆஞ்சு விடுவேன், ஆஞ்சு
ஒரு பஸ் ஒரு கிழவிக்கு முத்தம் கொடுக்க முடியுமா பாரு.
ஓ வாயில பேசி விடுவேன்.
நான் உன் வாயில பேஞ்சு விடுவேன்.
போமா சரியா போடி.
ஏ சரிதா போயா, ஏ சரிதா போடா.
பொம்பளைகளுக்கு சிரிப்பை பாரு. வீட்டுல போய் புருஷனை போடா வெண்ணுங்க குடுப்ப புங்கு தலையே போடினா போடாங்கிற.
ஆமா, நீ போடுன்னு சொன்னா நான் போடான்னு சொல்லுவேன்.
அப்படியா? அப்ப நான் போடி வாடி போடி வாடி போடி வாடினா
ஆமா, நானும் சொல்லுவேன். போட வாட போட வாட போட வாட போட வாட போட வாடா.
மாப்பிள்ள வாயா, வரிசையா வாயா. டோக்கன் நான் வாங்கிக்கிறேன். டோக்கனே? அப்ப நீ மாமாவா?
ஆமா, அந்த பிள்ளைக்கு.
அப்படியா? நீ தோஞ்சிட்டான் விடுவ. இங்க ஒரு பேச்சுக்கு பேச்சு பேசுற.
ஏய்
சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. சில நேரம் பேசாதிருந்து பழகிட்டா லட்சுமி, தெரியுதா?
உனக்கு எனக்கு தானே பேச்சு, எதுக்கு செட்டுக்கார கூப்பிடுற?
ஆமா செட்டு நீ தான் போற வாடா போற வாடா போற வாடா. நீ ஆயிரம் இருக்கா ஆயிரத்தி ஐநூறு கூட வை.
செட்டுக்காரர் எனக்கும் ஆயிரம் இருக்கும். ஆமா.
அப்படின்னா அவனோட போய் ஆச்சுக்கிட்டு தெரியும்.
ஏய், ஏதாவது செட்டு வச்சுனாச்சும் என்னை பொழைச்சு காப்பாத்துவாரியா?
அப்புறம் என்ன மயத்துக்கிட்டு நான் வந்தேன்? ஆறு அவன் அவன் பெரிய சேவிங் செட்டு பார்த்து போய்க்க.
செட்டை வித்துனாச்சும் என்னை காப்பாத்துவாரு. அவர் தான் சொருகிறதுக்கு சொருகுவாரு, வைக்கிறத வைப்பாரு.
பாப்பாரு.
ஆஹ்
ஆமா, அவரு நல்லா செய்வாரு, பெட்டிக்காரர் நல்லா செய்வாரு.
பெட்டிக்காரி டவர் எடுக்கலையாம்ல.
அப்புறம் நான் நான் என்ன மயத்துக்கிட்டு வந்தேன் ஏகிட்ட பேசுகிறேன் மயிர
நீ மயிரை புடுங்க வந்த புடுங்க வந்த.
என்ன எங்க காட்டு சிரிக்கிறா? எங்கடா குடிச்சீங்க இவள? மயிரையா உடுங்க வந்த?
இந்த ஆளை எங்க பிடிச்சிங்க?
ஆறு
மா நான் கூட பப்புன்னு போல ஐயோ இப்படி பேசுவாரு அப்படி பேச வேணுக்குள்ள பயந்து மூத்தரமே பேஞ்சுட்டேன்.
இங்க
பார்த்தா மாட்டு தாவல்ல வெள்ளரிக்காய் பிடிக்கிறவங்க பிடிச்சி எழுதிட்டு இருக்காங்க.
ஆறு
பத்து ரூபா வெள்ளரிக்காய், பத்து ரூபா வெள்ளரிக்கான்னு.
உன்னைய பாரு, டோல்கேட்ல நிக்கிற முண்டை மாதிரி இருக்க, கை தட்டி கூப்பிடுற முண்டை மாதிரி.
ஆஹ் எனக்குனாச்சும் டோல் கேட்டு நின்றா
அப்புறம் டோல்கேட்டு தெரியுமா?
தெரியும்.
டோல்கேட்ல பாத்துட்டே ஒரு கம்பு இருக்கும்.
ஆமா, இப்படி ஏறி ஏறி இறங்குமே.
ஏறி உன்னைய பார்த்தா அந்த கம்பு டப்புன்னு நிற்கும், வண்டி புழுக்குன்னு போயிடும்.
சரி, என்னைய பார்த்தானாச்சும் ஏறி நின்று இருக்குது. ஓ முகர கட்டைய பார்த்தா, ஓ முகரைய பார்த்தா எனக்கு அஞ்சு ரூபா பச்சை மிளகா வாங்கி அதுல அப்பன் போலதான் இருக்கு.
இந்த மாதிரி முகர கட்டைய பார்க்காது. உன் வாய பாரு, பண்ணி பிய திட்டு.
ஆஹ் யாரு வாங்கி
உன் தலைமுடிய பாரு, சூம்பி போட்ட பணம் கொட்ட சார.
உன் தலைமுடி பார்த்தா சூமி போட்ட கொட்டை மாதிரி இருக்கு.
உன் மூக்க பாரு, ரெட்ட குழாய் துப்பாக்கி மாதிரி.
ஆஹ் என் மூக்குக்கு என்ன அழகுக்கு?
ஆத்தாடி, நீயா சொல்லிக்கிற வேண்டியது.
ஆஹ் அடேங்க அப்பா. ஆஹ் நீயா நீ சொல்லிக்க முடியாதா?
உன்னை கூப்பிட்டுருவேன் அந்த மாமாவை.
எந்த மாமா கூப்பிடுவ?
ஏற்கனவே வந்தாரு பொட்டு வெறிச்சு போயிரு.
அந்த மாமாக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் பாட்டுனா உன் அட்டை பட்டு வச்சுக்காத.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிக்க.
நீ பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார்.
பெண் இல்லாம ஆண் இல்லை.
ஆம்பளை எது பேசினாலும் பேசுவியா?
நான் பொம்பளை எது பேசுனா நீ பேசுவியா?
பேசுவேன்.
நானும் பேசுவேன்.
நான் நான் அம்மாம்பே, நான் அண்ணேம்பே, நான் தம்பிம்பே, நான் சித்தப்பாம்பே, நான் பெட்டியும்பே, நான் மிருதங்கம்பே, நான் ஆம்பே.
நான் அப்பாம்பே, நான் அக்காம்பே. நீ தம்பின்னு சொல்லுவியா? நான் பெரியப்பாம்பே, நான் ஆல்ரவுண்டும்பே, நான் தாளம்பே, நான் ஊம்பே.
நல்லா புள்ளி வச்சா கோலம் போட்டு விடுவேன்.
அடேங்க அப்பா, நீ புள்ளி வச்சாதான் கோலம் போடுவ.
ரோ
நான் புள்ளி வைக்காமே கோலம் போடுவேன்.
நான் ரோடு ஓட்டா தார ஊத்தி விடுவேன் லட்சுமி.
யாரு நீ தார் இருந்தாலும் சரி ஆம்பளை நீ என்ன செஞ்சு போடுவ?
உன்னால என்ன செய்ய முடியும்? இல்ல பொம்பளை, நீ என்ன சாதனை பண்ணி? நாங்க பண்ணாத சாதனையா? நான் நான் கப்பல் ஓட்டுவேன், நான் ரயில் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் மோட்டர் பைக் ஓட்டுவேன், நான் ஜேசிபி ஓட்டுவேன், நான் கபடி விளையாடுவேன், நான் கிரிக்கெட் விளையாடுவேன்.
நாங்க பண்ணாத சாதனையா? நானும் கப்பல் ஓட்டுவேன், நானும் ரயில் ஓட்டுவேன், நானும் ஏர்பிளேன் ஓட்டுவேன், மோட்டர் பைக் ஓட்டுவியா? நானும் ஜேசிபி ஓட்டுவேன், நானும் கபடி விளையாடுவேன், நானும் கிரிக்கெட் விளையாடுவேன்,
அப்படியா? நான் பொக்லைன் ஓட்டுவேன்.
நானும் பொக்கலைட் ஓட்டுவேன்.
நான் வீட்டுல ஒன்னே வச்சு ஓட்டுவேன்.
நான் மனசு வச்சா உன்னையும் ஓட்டுவேன். உங்க அப்பா இருக்கார்ல, உங்க அப்பாயும் சேர்த்து ஓட்டுவேன்.
ஆமா,
ஆ,
ஏன்டா கிளடு கிளடு சரியா வரும், அவன் தான் ஓட்டணும்.
உன்னைய கட்டுனா உங்க அப்பே ஃப்ரீ தானே.
ஆ, என்னைய கட்டுனா?
உன்னைய கட்டுனா மாமனார் இலவசம்.
ஆமா, என்னைய கட்டுனா எங்க அப்பா இலவசம்.
ஆ ஆமா.
அவன் படுத்துடுவேன், நான் வாட்டில அடிச்சுக்கிட்டே கிடப்பேன். சிச்சுக்க முண்டை, நீ வந்துகிட்ட அங்க இருந்து வந்துட்ட.
உன் முகர கடைக்கு அப்ப என்ன நான் அழுகைய சொல்றேன்?
இங்க ஒரு இன்னும் உன் ஆம்பளை என்னென்ன சாதனை பண்ணிருக்க தெரியுமா?
உன்கிட்ட எல்லாம் சிரிக்கதாய்யா செய்யணும். என்ன சாதிச்சு அப்படி கிழிச்சு விட்டீங்க நீங்க பாவம்.
இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் விஞ்ஞானியாக வேண்டும் என்று அமெரிக்காவை அதிர வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் யாரு? ஆம்பளை தானே?
ஆமா ஆமா
இந்த மேடையில் நின்று ஆறையில இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
ஆமா. யாரு எனக்கு தெரியாது, அதனால உன்கிட்ட கேக்குறேன்.
யாருன்னு ஏன்ட்ட கேட்கிற? படிச்சுட்டு வரணும் முடியுங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் யாரு?
ஆம்பளை தான்.
ஆம்பளை தானே?
ஆமா ஆமா.
அவர் ஆம்பளை தானே? ஒரு பொருளை மேல தூக்கி ஏறி பூமியை நோக்கி வரும் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஏன் கேளு. சார் ஐசக் நீ.
அதான் உன்கிட்ட தான் கேட்க முடியும், அப்புறம் யார்கிட்ட கேட்க முடியும்?
அப்புறம் என்ன மயத்துக்கு நீ வர்ற?
நீ என்ன மைத்துக்கு நீ வர?
சார் ஐசக் நீ, நான் பதில் சொல்றேன். சார் ஐசக் நியூட்டன் அவர் யாரு?
அவர் யாரு?
ஆம்பளை தானே?
ஆமா
முத முதல்ல விண்வெளிக்கு ரெண்டு பேர் போனாங்கல்ல, ஆம்பளை ரெண்டு பேரு, அவங்க பேர் தெரியுமா?
ஆமா. வந்துட்டாங்களா? தெரியாதுல.
தெரியாது எதுவுமே உனக்கு என்னதான் தெரியும்? ஆம்ஸ்ட்ராங் ஆல்டரின். இந்த ரெண்டு பேர் யாரு?
யாரு?
ஆம்பளை தானே?
ஆமா ஆமா
இங்க நீ பாடுற பாட்டுக்கு பெட்டி வாசிக்கிறார்ல முத்துக்குமாரு, அவர் யாரு?
ஆமா. அவர் ஆம்பளை தான்.
ஆம்பளை தானே?
ஆமா
இந்த மனுஷனை விடு. ஏஸ்துப்பா, அஞ்சறிவு இருக்குல்ல மாடு, மாடு இந்த மாடுல அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு விடுவாங்கல்ல, அந்த ஜல்லிக்கட்டுல எந்த மாட்டை விடுவாங்க?
ஆமா ஆமா. எந்த ஆமா, ஆண் மாட்டை தான் விடுவாங்க.
காளை மாட்டை தானே விடுவாங்க.
ஆமா, காளை மாட்டை தான் விடுவாங்க.
ஏன் ஏன் பொட்டை மாட்டை விட மாட்டேங்கிறாங்க?
ஏன் பொட்டை மாடு விட மாட்டாங்க?
ஓடும் போதே குசு போட்டுருவ நீ.
பொட்டை மாடு விட்டா ஆண் மாடு ஓடாது.
காலையில காலையில நாடகம் முடிஞ்சிட்டு வை, காலையில மாட்டு வண்டி பந்தயம் விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா ஆமா, அதுலயும் காளை மாடுதான்.
ஆம்பளை மாடு தானே?
ஆமா ஆமா, அது காளை மாடுதான்.
வடமாடு எருது கட்டி விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க? ஆம்பளை மாடு தானே?
ஆமா
சாலை இழுப்போளத்துல நைட் மழை பெஞ்சிருது, காலையில என்ன பார்த்தா தாப்பா அப்பா மார்கள் எல்லாம் உழுக போவாங்கல்ல, அதுல என்ன மாட்டை போட்டுவாங்க?
ஆமா ஆமா. என்ன மாட்டை போடுவாங்க? ஆண் மாடு தான் போடுவாங்க.
காளை மாடு தானே? ஏன் பொட்டை மாடை போட்ட மாட்டாங்க?
ஆமா. ஏன் பொட்டை மாட்டை போட மாட்டாங்க?
நீ சாலையே சாணி ஓட்டுருவ, இழுக்கு எல்லாத்துக்கும் இழுக்கிறீ.
நீ சாணி போடுறியா?
அப்ப ஆம்பளை இத்தனை சாதனை பண்ணிருக்கான், நீ என்ன சாதனை பண்ணிருக்க? வீட்டுல கட்டி போட்டா ஒரு செட்டி மோடுவேன், அதான் செய்வேன்.
அடேங்க அப்பா, பொம்பளை இல்லாம உன்னால சாதிக்க முடியுமா?
என்ன அட பண்ணிருக்கோம்ல?
என்ன தனி பண்ணிருக்க? இவ்வளவு பண்ணிருக்கியா? பொம்பளை இல்லாம நீ இருக்க முடியுமா?
இருப்பேன்.
வாழ முடியுமா?
ஏன் வாழலையா? அப்துல் கலாம் ஐயா வாழலையா?
அப்ப பொம்பளை தான் வாழ்ந்த முடியல. அடேங்க அப்பா, அவங்கள நான் சொல்லல, நான் உன்னைய தான் சொல்றேன்.
தெய்வீக திருமணம் முத்துராமலிங்க தேவர் வாழலையா?
அவங்க இருந்துட்டு போங்க.
அவங்க ஆம்பளை தானடி.
ஏ, உன்னை நம்பி நாங்க குடும்பம் நடத்தணுமே, அதே பெருசியா?
வாடி லூசு முண்ட வா. என்ன நம்பி என்ன மைத்து குடும்பம் நடத்துற?
உன் முகர கட்டிய கட்டி எங்க ஆத்தாலும் எங்க அப்பாலும் இவ்வளவு சீதனமா கொடுத்து என்னையும் உனக்கு கொடுத்து என்னைய மாதிரி நீ பிள்ளைய பத்து விடுவியா? இவ்வளவு பேசுனியே. ஆஹ், பேச்சுக்கு பேச்சு.
பிள்ளை சாரி சண்டாளி, பிள்ளை பத்து விடுறாங்களா?
ஆமா
உனக்கு வயிற்று மாசமா இருந்து தர்மாசுபத்திரி போனோம்னா பிள்ளை பத்தோம்னா பதினெட்டாயிரம்.
ஆமா ஆமா.
உனக்கு டவுன் பஸ்ல டிக்கெட் ஓசி.
ஓசி
ஒன்பது மாசம் இருபத்தி ஒன்பதுனா ராத்திரி நான் முங்கு மங்கிட்டு உழைக்கிறேன், எனக்கு ஒரு மனுஷனும் இல்ல.
நீ ஒலைய, உன் தலையெழுத்து ஒல.
உன் வயிறை பலூன் மாதிரி ஆக்குறது இந்த ஆம்பளை தான்.
ஏய் நீ தேவையே இல்லை, எங்களுக்கு வெளிநாட்டு மருந்து இருக்கியா?
அப்படியா? அந்த மாதிரி
உன்னையெல்லாம் கட்டிட்டு குடும்பம் நடத்துறமே, எங்களை நீ பாருடதான் வேணும்.
அப்படியா?
உன் முகர கட்டைக்கு.
பரவாயில்ல, நல்லா பேசுற. இந்த இடத்துல என்ன பண்ற?
ஆமா, இந்த இடத்துல இழந்த பழம் வியாபாரம் வைக்கிறியா?
ஓ, பிசினஸ் பண்றீங்க.
ஆமா.
இழந்த பழமா? புடி கணக்கா குத்து கணக்கா?
என் போல காசு இருக்கா?
இந்த புடிச்சு பாரு,
காசு இருக்கான்னு பாத்தியா?
சில்லறையா கணக்கு.
நீ எதுவுமே ஓசிலே வர.
ஆமா, காசை கொடுத்துட்டு நான் ரெண்டு வயல ஒத்தி வச்சுட்டு போவா.
காசு இருக்கா? ஏ இழந்த
நம்மளுக்கெல்லாம் சோழி முடிஞ்சுன்னா முக்கால போட்டு போயிட்டே இருக்கேன்.
நாட்டு இழந்தையா?
அப்படியா? நீங்க இழந்த பழம் வியாபாரம், நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆமா. நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
நம்ம வந்து பனானாஸ். பனானாஸ்னா என்னன்னா வாழைப்பழம்.
பனானாஸ்.
என்ன ராசா பாசுறா நீ? உன் பழத்துல கொட்டை இருக்கு, என்
பாஸ்டா
ஆமா, விதைதான் இருக்குமா?
பழத்துல விதை தான் இருக்கும். ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்தா
சேர்த்து போட்டுலாமா? ஆமா.
அடி கையால் அப்படி பிச்சைக்குள்ளே
அடி கையளவு பிஞ்சக்குள்ளி
கலக்கில்லாத வாழைமரம்,
கணக்கில்லாத
இந்த வாழைமர தோப்புக்குள்ளே
இந்த வாழமர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போற கலப்ப, சாலையில் போலத்துல ஓட்ட போற நம்ம பொழப்ப.
நான் பூட்ட போறேன் கலப்பே, சாலையில் போத்துல ஓட்ட போறேன் பொழப்பே.
ரொம்ப கெசட்டு கேசட்டு அடி வாங்கியிருக்கிறா. கையில பிஞ்சைக்குள்ள கணக்கில்லாத வாழைமரம்,
கையளவு பிஞ்சக்குள்ள கணக்கில்லாத ஆலமரம்.
வாழைமர தோப்புக்குள்ள பூட்ட போற கலப்ப, ஓட்ட போற பொழப்ப.
ஒட்டி ஒட்டி ஒட்டுடா ஒட்டுடா.
ஏய்
சைஸா கொடுக்குறா அந்த பிள்ளை.
பொம்பளை நீ பார்த்ததே இல்லையா?
நானே ரெண்டு நானே
பெரிய அப்படியே நடிப்பாரு. நீ பெரிய பொட்டை பொறுக்கியாச்சே.
நான் ரெண்டு நாளா நானே முல்லாம் கிடக்கிறேன்.
நாடகம் உன் பொண்டாட்டிட்ட போயா? நான் தான் உனக்கு கிடைச்சனா?
சாமி கையில குத்தாட்டம் நம்மள வேற மாதிரி சொல்லிடுவோம்.
ஏய் காலையில
தாலாட்ட நான் போறது தாலே நாளே.
தாளாட்ட நான் பிறந்தேன் அப்ப வெத்த அன்ன கிளிச்சி ஆசை ரோசாவி கல்யாண கச்சேரி உகோலம்மா. ஏண்டா டேய், நாங்கெல்லாம் நாலு பேர் இருக்கணும்டா.
நீங்க நாலு பேரு
இருக்கணும்டா. அப்படியாடா குத்துறது?
இப்ப நீ வா குனி, நான் குத்துறேன்.
போடா.
தலையாட்ட நீ பிறந்த
அடி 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 அடி.
நான் இதை வச்சு என்னடா செய்ய? சிங்கிலுக்கா சின்ன கிளி சிரிக்குது பச்சை கிளி.
சின்ன கிளி சிரிக்குதான் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே நட்டமாடு.
இதாண்டா பாடைக்கு முன்னாடி ஆடுறான். மச்சான வச்சுக்கடி முந்தானே
மச்சானே மச்சுக்கடி முந்தானே முடிச்சிடவா.
ஐயா இவர் தான் போட்டிருக்கு.
நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க.
ஆமா.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. What is your name?
What is your name? என் பேர் நக்குமா.
Nakma, super பேரு. என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேரு?
My name is நக்கப்பே.
நக்கப்பே.
நக்குமா நக்குமா.
நக்கப்பே. நக்கப்பே.
அப்ப குமார் பேரை மாத்திட்டேன்.
ஆ
என் பேர் நிமிந்தடிக்கிற நீலமேகம்.
அப்படியா? என் பேரு காட்டுராணி.
குனிஞ்சு கொடுக்கிற குருவமாண்டாங்க காட்டுராணியா?
இல்ல காட்டுராணி.
என் பேர் குத்துராசா.
குத்துராசாவா?
ம் அவன் பேர் மாட்டு ராசா.
என் பேரு ஆ
பெட்டிக்கார் பேரு சொரு ராசா.
ஆள் ரெண்டு பேரு.
ஆள் ரெண்டு பேரு ஊரு ராசா.
ஆ மிருதங்கார் பேரு.
மிருதங்கிற பேரு பால தண்டாயுத பாணி.
அப்ப என் உண்மையான பேர் சொல்லிடுவா?
சொல்லு சொல்லு.
என் பேரு தான் பாப்பம்மா.
பாப்பம்மா.
ரெண்டு பேர்.
டேய் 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 டேய், எர்த்து வந்துடாமடா.
ஏன் மயக்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
மாட்டினா சிக்கிடுவேன்.
ஆமா ஆமா, அப்படியே நீ போட்டுட்டாலும் பொழுந்து தள்ளி போடுவ.
சரி உள்ள வா, உன்னை கிழிக்கிறேன்.
ஆ
ஆமா பாப்பம்மா என் பேரு பாப்பம்மா.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ
ஒபாமா. பாப்பம்மா
ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம்.
பாப்பம்மா பாப்பம்மா என் பேர்
பாப்பம்மா ஒபாமா
டேய்
பாப்பம்மா.
ஒபாமா
மினிட்ல ஏத்திடுவாங்க. ஆமா, உண்மையா உண்மையான பேரை சொல்லு.
லட்சுமி ராய்.
லட்சுமி நாயா?
ஏய் லட்சுமி ராயா.
ஆமா, தாய் விளக்கமாத்துக்கு பேர் பட்டு குஞ்சமா. லட்சுமி.
ஆமா, Shanmugaraja, I love you.
My name is Shanmugaraja. I love you. I love you தெரியுமா?
தெரியும்.
உங்களை நான் காதல் பண்றேன்.
ஆமா.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய கடை
ஆ
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு சச்சா சோறு சாப்பிட்றாங்க, அதை போய் விடுவேனா?
கையையே விட்டுட்டு போயிட்டாதையா. ஆ ஆ அதான் விடாது.
ஆமா, இப்படித்தான் கங்காவை விட்டு இந்த கை வளரும்.
ஏய்
அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படியாப்பட்ட காது?
அதாவது புராணத்திலே ஒரு கொடை வள்ளல் என்றால் கர்ண பெருமான். அதே மாதிரி சினிமா உலகிலே ஒரு கொடை வள்ளல் என்றால் அன்பு அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நினைக்கையில பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்த அன்பு அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் புகழை நினைத்து
அந்த சின்ன கவுண்டர்ல உன்னைய சுகன்யாவா நினைத்து நான் கேப்டனா நினைச்சு எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி
கூண்டுக்குள்ள உள்ள வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதல்ல சோழக்கிளியே. கூண்டுக்குள்ள கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதல்ல சோழக்கிளி.
உள்ள உள்ள வச்சு
அடிமானே அழே உள்ளதான் எண்ணி நானும் நானும் தவித்தேன்.
குண்டுக்குள்ள உள்ள வச்சு
கூடி நின்ன ஊற விட்டு போனதல்ல சோழக்கிளியே. கண்ணு வரது தானா துடிச்சது ஏதோ நடக்கும் ஒரு பேச்சு. படியும் மாசு குறையும் கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசான பந்துச்ச மாமே பேர சொல்லி ஏசுது. ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து ஊரு சேர்ந்து என்ன ஏசுது. அடிமானே
தாடி
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
குண்டுக்குள்ள உள்ள வச்சு
கூடி நின்று ஊற விட்டு போனதல்ல சோழக்கிளியே.
என்ன கிளையில் கண்டம் காற்றும் துயிலும் அடிமானே ஒன்னா பாடும் அஞ்சி மாடி பூக்கார வேண்டி துணி இந்த மாமி துயர கொஞ்சம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டா இந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகல. மன்னாடு கோயிலுக்கு முன்னால உனக்கு நேர்ந்து முடிஞ்ச கதை நானும் நானும் தவித்தேன்.
கூண்டுக்குள்ள உள்ள வச்சு
இந்த சின்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லும் அன்னைக்கு என்னுடைய பேர் கிளியே. கூண்டுக்குள்ள ஒன்னவன் கூடி என்ன மூடது கூண்டுக்குள்ள போனது சோழக்கிளியே.